ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து பட்டு போல் மின்னும் புடவைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே பட்டுக்கு இணையான ஒரு கலெக்ஷன்ஸு, அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இப்போ வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். வித் பார்டர் வித்தவுட் பார்டர் அப்படி சொல்லிட்டு ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம காமிக்க போகிறது பார்த்திங்கன்னா வித்தவுட் பார்டர் சாரீ காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாமே கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் ருபீஸில் செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் இந்த வீடியோ. உங்களுக்கு தொடர்ந்து வந்து நம்ம போடக்கூடிய விஷயங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்கையும் கொடுங்க. லைக் கொடுக்கும்போது இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேரும் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் லைக் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்கும்போது லைக் கொடுக்கக்கூடிய லைக்கில் தான் இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிக்குதுங்கிறத என்னால் தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட ஃபீட்பேக்கும் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து ரெகுலர் அப்டேட்டாக கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிச்சிட்டே இருக்கோம். செப்பரேட் செப்பரேட்டாக வந்து போட்டுட்ருக்கோம். வித் ப்ரைஸோடு வந்து நம்ம காமிச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எங்கே இருந்தனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வந்து கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும் அப்படின்னாலும் ரெண்டு விதமான ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ், ப்ளூ வித் நல்ல ஒரு ரெட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த இது இந்த இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய காம்பினேஷனில் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாமே நீங்களே வந்து பார்த்து எடுத்துக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. நமக்கு தொட்டிலே போட்டிருக்காங்க. அதனால் தொட்டி சாரி கலெக்ஷன்ஸாக வந்துருச்சு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ வந்து நியூ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே அப்படியே பட்டு போல் மின்னும் புடவைகளை தான் நம்ம பார்க்குறோம். பெரிய மாங்காய், அதிலே புட்டாவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் நம்மளுக்கு பல்லுவில் வர மாதிரியே ஃபாலோ ஆகி அப்படியே குட்டி குட்டியான புட்டாஸோட கொடுத்துருக்காங்க, மாங்காய் புட்டாவோட. இல்லை நீங்கள் லீஃப் மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லீஃபை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபேன்சி டசல்ஸ் நம்மளுக்கு பல்லுவில் வந்துடும், சரிங்களா? இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் கூட நீங்கள் பார்க்க முடியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் சின்ன மியூசிக்கோட.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு செட் கலெக்ஷன்ஸ் தான். இதில் கூட நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாக்லாம் மறுபடியும் சந்திக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம், டேரக்ட் விசிட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. சரிங்களா? தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பாய்.